பண்ண வாகனத்தை பறிமுதல் பண்ணணும், தவெக தலைவர் விஜய்க்கு தலைமை பொறுப்பு இல்லை அப்படின்னு நிறைய பேசியிருக்கிறாங்க. அந்த விவகாரத்தை எப்படி பார்க்குறீங்க?
அது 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 தேவிகா தான் பதில் சொல்லணும். அதுக்கு ஸ்போக்ஸ் பர்சன் நான் கிடையாது. விஜய் அவர்களுக்கு ஸ்போக்ஸ் பர்சன் நான் கிடையாது. பிஜேபிக்கு சம்பந்தமாக கேள்விகள் இருந்தா நான் பதில் கொடுப்பேன்.
விஜய் அவர்களை வந்து பாஜக வந்து பாதுகாக்கிறதுன்னு ஒரு திமுக வந்து ஒரு விமர்சனத்தை
பாஜக இயக்குது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு.
இல்ல, திமுக வந்து அவங்களுக்கு பயம் வந்துச்சுன்னா யார் வேணாலும் அவங்க வந்து ஒரு குற்றம் சாட்டுவாங்க.
பாதுகாக்கிறதுன்னு ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறார்.
இதே திமுக வந்து பல விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஒரு குற்றச்சாட்டுங்கள் நான் வந்துச்சுன்னா வெறும் குற்றச்சாட்டுங்கள், ஆதாரத்தோட குற்றச்சாட்டுகள் இருக்கு. இது எல்லாத்துக்கும் பதில் திமுக கிட்டயும் இல்ல, மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கிட்டயும் இல்ல. ஏன் இது நடந்தது, ஏன் இப்படி ஆச்சு, ஏன் அப்படி ஒரு கேள்வி வந்தாலே அவருக்கு வந்து காதுல பஞ்சு வச்சுட்டு உட்காந்துடுறாரு. அவருக்கு எதுவுமே கேட்கறது இல்ல, கண்ணால பாக்குறது இல்ல, அப்படியே ஒரு மியூட் மோட்ல போயிடுறாரு. அந்த ரிமோட் கண்ட்ரோல் எங்க இருக்குன்னா எனக்கு தெரியல. அந்த ரிமோட் கண்ட்ரோல் இருந்தா யாராவது அந்த மியூட் பட்டன் ஓபன் பண்ணிட்டு முதலமைச்சர் அவர்கள் கேள்வி, நிறைய கேள்விகள் இருக்கு ஏன்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனை ஏன் நடந்தது, ஏன் விஜய் அவர்களுக்கு வந்து ஒரு சின்ன இடம் கொடுக்கப்பட்டது, அவருக்கு இவ்வளவு கூட்டம் வரும் நல்லாவே தெரியும், அப்புறம் ஏன் ஒரு ப்ராப்பர் போலீஸ் பந்தோபஸ்து இல்லை, ஏன் பாதுகாப்பு இல்லை, ஏன் தேவையில்லாம அங்க ஒரு ஆம்புலன்ஸ் வந்தது, பேஷண்ட் இல்லாம ஏன் ஆம்புலன்ஸ் அந்த வழியா வந்தது, ஏன் போலீஸ் ஒரு லத்தி சார்ஜ் பண்ணாங்க, நிறைய ஏனுங்கிறது கேள்விகள் இருக்கு. ஆனா எந்த கேள்விகளுக்கு முதலமைச்சர் அவர்கள் ஒரு மியூட் மோட்ல போயிட்டு ரிமோட் கண்ட்ரோல் யார் கையிலையும் கொடுத்துட்டு அவர் மியூட் மோட்ல போயிட்டாரு, பதில் வராது.
மேடம்.